சாதாரணமாக கம்பன் கழகத்தில் பேச வரும்போது மட்டும் லைட்டாக ஜுரம் இருக்கும் எனக்கு, பார்த்து பேசணும்னு. ஆனால் இன்றைக்கி உண்மையிலேயே ஜுரம். எனக்கு ஏழு நிமிஷம் சொல்லியிருக்காங்க, எப்படி அஞ்சு நிமிஷத்தில் பெல் அடிச்சிருவாங்க. நடுவர் அவர்களே, உங்களை மாதிரி அதிர்ஷ்டசாலியை நான் பார்த்ததில்லை. நான் கூட நிறைய நாடு போகிறேன். ஜான் அளவுக்கு ஜீன் கிழிஞ்ச பாப்பாவை நான் பார்த்ததே இல்லை. எல்லாம் ஃபுல்லாக தான் வருது. அது ராசி. இதில் வேறு நீங்கள் துறவியாக போக போகிறேன்றீங்க, பார்த்து யோசிச்சு செய்யுங்க. நடுவர் அவர்களே, ஒரு சின்ன வேண்டுதல். ஒன்றும் இல்லை, இந்த கும்பகர்ணனுக்கு உடனடியாக டிசி கொடுத்து அனுப்பிச்சிருங்க. ஏன்னா தலைப்புக்கு சம்மந்தம் இல்லாத ஒரே கேரக்டர் அவன் தான். தலைப்பு வந்து நன்றியா இன்றைய இளைஞர்களுக்கு யார், இன்றைய இளைஞர்களுக்கு யார் சிறந்த எடுத்துக்காட்டு? கும்பகர்ணனா சார். உண்மையிலேயே இன்றைய இளைஞர்களுக்கு நம்ம தலைவருக்கு வணக்கம் சொல்லணும். ஏன்னா இன்றைய இளைஞர்களுக்கு இந்த மாதிரி கூட்டத்துக்கு வர வைக்கணும் சார். எப்படியாவது புரியல சார், அவன் புரியாமல் தவிச்சுன்னு இருக்கான். எல்லாம் தெரியும் தனக்குன்னு அவனே நினச்சின்னு இருக்கான். ஒன்றும் தெரியாது, ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ண தெரியாது. உண்மையிலேயே நான் ஒரு பையனை கேட்டேங்க, கம்பன் விழா மூணு நாள் நடக்குதுடா, போ சார் போரு, அதே கம், அதே ராமர், அதே சீதா, இவனுக்காக ஜோடி மாற்ற முடியுமாங்க வருஷம் வருஷம்? இல்லை சார். கும்பகர்ணன் நன்றி காட்டு என்ன பண்ணா? நல்லா குடிப்பானே, இளைஞர்களுக்கு முன்மாதிரி, நல்லா குடிப்பான். ஆறு மாதம் தூங்குவான், திடீர்னு முழிப்பு வரும். பேசுவது மானம், இதை பேணுவது காணம், கூசுவது மானிடரை நன்றி நம் கொற்றம் சொல்லிட்டு மறுபடியும் குசு தூங்கிடுவான். வேற என்ன பண்ண? அவன் வந்து உயிர் விட்டான் சார். அது ஒரு பெரிய விஷயமா? அவன் அந்த நாட்டு தளபதி, போர் வந்ததுன்னா போகணும், நன்றி கடலாம் இல்லை, it's a duty. அவன் அந்த நாட்டு தளபதி, போருக்கு போனான். நான் ஒன்று கேட்குறேன், ராவணனுக்கும் ராமனுக்கும் சண்டை வருது சார். ஏன் சண்டைனே தெரியாமல் லட்சக்கணக்கான இலங்கை வீரர்கள், இலங்கை அரக்கர்கள் தன்னுடைய தலைவனை காப்பாற்ற தேசபக்திக்காக உயிரை விட்டாங்களே, அவத்தை விடவா நன்றி கடன் இருக்கு? ஒன்றுமே இல்லையே. உண்மையிலேயே சொல்கிறேன், இன்றைய இளைஞர்களுக்கு அவன் தவறான முன்னுதாரணம். நான் ஒன்று கேட்குறேன் சார், ஒரு பேட்டையில் பெரிய தாதா ரவுடி கொலையெல்லாம் ஜஸ்ட் லைக் that பண்ணுவான். அவன்கிட்ட அல்ல கையாக இருந்துட்டு அவன் செய்கிற காரியத்துக்கெல்லாம் கூட இருந்துட்டு நான் செஞ்சோற்று கடன் சொன்னால் ஒத்துப்போமா? இதுதான் நம்ம இன்னைக்கு இளைஞர்கள்கிட்ட காட்டுற எடுத்துக்காட்டா நம்ம இலக்குவன். இப்போ இளைஞர்கள் எப்படி இருக்காங்கன்னா, நம்ம வீட்டில் ஒரு வேலை சொன்னால் போக மாட்டான். அம்மா டே முடியலடா காய்கறி, ம் அப்புறம் காலேஜுக்கு போய் என்எஸ்எஸ்ன்னு ரெண்டு ஏக்கர் நிலத்தில் புல்லு பிடிங்கி நிற்பானுங்க.
இலக்குவன் அந்த மாதிரி தான். ராமனை தான் கூப்பிட்டாங்க. இவன் என்ன பண்ணியிருக்கணும் நியாயமா? அரண்மனையில் இருந்து அவனுடைய தாய்மார்களுக்கு தொண்டு செய்யணும். அந்த தொண்டை விட்டாச்சு. கூட அது தொண்டு இல்லைங்க, பாசம். நானும் எங்க அண்ணனும் ஊருக்கு போகிறேங்க, அந்த பேக்கையும் நான் எடுத்துக்கிறேன், தொண்டா பாசம். அவருக்கு லோயர் பத்து கொடுத்துட்டானுங்க. ஏன் அவருக்கு அப்பர் பத்து கொடுத்தாங்க, எனக்கு லோயர் மாற்றிக்கினேன், அது பாசம். அவ்வளோதான். எதை செய்ய எப்போ சொன்ன. ஆனால் ஒன்றுங்க, கம்பன் ஒரு அவதாரத்தை மனிதனாக காட்டினான், அது ராமன். ஒரு மனிதனை அவதாரமாக காட்டினான், அது பரதன். ஒரு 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 அவதாரமாகவே மாறலாம். என்ன சார், அவன் பரதன் வரான், கேகய நாட்டிலேருந்து வரான். அம்மாவை போய் பாருன்றாங்க. போகிறான். அம்மா நாளைக்கு நீ தான் ராஜான்றா. அப்பா அப்படின்னா செத்துட்டாருன்னா. அப்போ அண்ணன் காட்டுக்கு போயிட்டான்னா உடனே என்னங்க பண்ணியிருக்கணும்? இவன் மேலே எந்த தப்பும் இல்லை, அம்மா ரெடி பண்ணி குத்துது. உடனே குனிஞ்சி தவழ்ந்து போய் அந்த அம்மா காலை தொட்டு ராஜாவாயிருக்கணும்ல, வேணான்னுட்டான் சார். ஏன்? வீண் பழிக்காடுவான், அதுதான் அறத்தில் நிற்கிறது. நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இன்றைய பிள்ளைகள் எல்லாருக்குமே பதினெட்டு வயசுக்கு மேலே எல்லாருமே மேஜர் தான். காலேஜுக்கு போகிற பசங்களாம் எத்தனை பேர் எவ்வளோ தப்பை அப்பா அம்மா செய்யறதை ஒத்துக்கிட்டு இருக்கான் பாருங்க, அது தப்பு இல்லையா? ஆ பேப்பர் திருத்துற சேஸ் பண்ணுறது, நீட் முறைகேடு, பேப்பர் முறைகேடு, அப்புறம் வந்து போலி சான்றிதழ் சர்டிஃபிகேட்டு, பையனுக்கு வேலை வாங்கணும்னா யார் கையிலையாவது பிடிச்சி ரெக்கமெண்டேஷன், பையன் ஒத்துக்கிறான் சார். ஆனால் பரதன் ஒத்துக்கலை. ஏன்? இது எனக்கு தேவையில்லைன்னு சொல்கிறான். அந்த மாதிரி பரதன் இருந்த காலத்தில் இருந்தான் எல்லா தப்பும் சரி. தனி மனித ஒழுக்கத்தையே சில பேர் சொல்லித் தர மாட்டாங்க சார், அது பெரிய விஷயம். அம்மாவாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் கோயிலுக்கு சின்ன வயசில் அம்மா கூட போனேன். பிரசாதம் வாங்கிட்டு வந்தாங்க. பிரசாதம் கியூவில் போய் நின்னேன். நின்று போகிறதுக்குள்ளே பிரசாதம் தீர்ந்து போச்சு. திரும்பி வந்தேன், எங்கடா பிரசாதம்னாங்க. தீர்ந்து போச்சுன்னா ஏன் கியூவில் நின்னம்மா? அடப்பாய், நீ எப்படிடா முன்னுக்கு வர போகிற, பின்னால் உன்னை எப்படிடா பண்ண போகிற, முட்டி கிட்டி மோதி உள்ளே பூந்து வாங்க வேணாமா, திறமையா இல்லாமல் இருக்கியேன்னு அன்னைக்கு சொன்னாங்க சார் எங்கள் அம்மா. இன்னும் அஞ்சு நிமிஷம் ஆச்சா? அன்னைக்கு சொன்னாங்க எங்கள் அம்மா. அன்னையிலேருந்து இன்னைய வரையும் எந்த பிரசாதத்தையும் மிஸ் பண்ணுறதில்லை. அம்மா சொன்னது தப்பு, ஆனால் அதை எதிர்த்து கேட்டான். அம்மா செய்தா இருந்தாலும் சரி, அப்பா செய்தா இருந்தாலும் சரி, அண்ணன் எதிர்த்து கேட்டான். இந்த மாதிரி இளைஞர்கள் மட்டும் இந்தியாவில் இருந்தார்கள் என்றால் இருபது வருஷத்துல இந்தியா பொன்னாடாக மாறும். ஒன்று இளைஞர்கள் மேலே வந்துடுவாங்க, அவ்வளோதான் சார். ரொம்ப அற்புதமாக கோசலை சொல்கிறா, உனக்கு தெரியாமல் நடந்துச்சா சந்தேகமாக கேட்குறான். அவன் கோபத்தில் அறம் மீறுபவர் நரகம் அப்படின்னு நாற்பத்தொரு நாற்பத்தெட்டு ஐட்டம் சொல்கிறான்.
வால்மீகியே நாற்பத்தி ரெண்டு தான் சொல்லியிருக்காரு, இவன் நாற்பத்தி எட்டு சொல்கிறான். அதில் ரொம்ப முக்கியம், தப்பான தீர்ப்பு கொடுத்த நீதிபதி நரகத்துக்கு போகணும். நான் படித்தேன் சார், இல்லை படித்தேன் இருக்கு. வால்மீகி நிறைய மாற்றிருக்காரு. வால்மீகியில் போய் பார்த்தா அவரும் அதான் சொல்லியிருக்காரு, கல் குடிப்பவன். இன்னைக்கு குழந்தைங்களாம் எப்படி இருக்குது சார்? சோசியல் ட்ரிங்க்கு, பார்ட்டி, எல்லாத்துக்கும் குடிக்கிறது, இதெல்லாம் மாறவானவா? பிறரை குறை சொல்லிக்கொண்டே இருப்பவன் நரகத்துக்கு போவான். நீங்களாம் நினைக்கிறீங்க அப்போ நம்ம யாரும் போக போகிறது இல்லைன்னு சொர்க்கத்துக்கு. பிறரை குறை சொல்பவன் நரகத்துக்கு போவான், குறை மட்டுமே சொல்பவன். ஆமாம், இன்றைக்கி பசங்க பாருங்க, சிலபஸ் சரியில்லைன்றான், சிஸ்டம் சரியில்லைன்றான், பாஸ் பண்ணவெல்லாம் விட்டுட்டான். இவனுக்கு சும்மா பிறரை குறை சொல்றது. நல்ல விஷயங்களை ஒரு சார், ராமாயணத்திலேயே ராமன் வாயால் உத்தமன் என்று போட்டப்பட்ட ஒரே கேரக்டர் பரதன் மட்டும்தான். இந்த உத்தமனுக்கு அர்த்தம் வேற. உத்தம் உத்தம் நான் ஒருத்தரை கேட்டேன், மகாத்மா காந்தியை ஏன் உத்தமன் சொல்கிறாங்கன்னு. அதுக்கு அவன் சொன்னான், மகாத்மா காந்தியை மனுஷன் சொன்னால் நம்மளாம் என்ன சொல்கிறதுன்னு, நம்மளெல்லாம் எதில் வைக்கிறது? ஆக ராமன் வாயினாலேயே உத்தமன் என்று சொல்ல வைத்த ஒரு வழிகாட்டியாக இன்றைய இளைஞர்களுக்கு இருப்பவன் நம்முடைய பரதன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.